ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்? டி நகர் வந்திருக்கோம்.
ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். டி நகர்ல எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்க, இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போங்க.
ஏய் என்னை பார்க்குறவங்க இப்போ வாங்கடா டி நகர். ஆனால் வந்து வந்து எங்கே வந்தால் ஃபோன் பண்ணுவீங்களா? ஃபோன் பண்ணுவீங்க. இப்போ பாருங்க வெயில். அக்கா எங்கே போகிறீங்க இப்போ?
அந்த டைலர் கடைக்கு போகிறேன், அதுதான் தேடுறேன் எந்த சைடு போகணும்னு இருக்குது.
அந்த அக்கா ஃபோன் நம்பர் இல்லை பாருங்க. நிறைய ட்ரெஸ் கடையாக இருக்குதா? எனக்கு இங்கெல்லாம் எப்பவுமே ட்ரெஸ் செட் ஆகுது. சேரீ மட்டும் செட் ஆகும். மீதெல்லாம் நான் மேக்ஸி இது ஸ்டைல் லைஃப் ஸ்டைல் தான் எடுப்பேன். நானும் அக்கா அங்கே தான் எடுப்பேன். சேரீக்கு மட்டும்தான் அங்கே வருவோம். ஓகே, நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸும் இங்கே வந்து எடுங்க, அதுதான் உங்களுக்கு செட் ஆகும். சரியான வெயில் போட நாங்கள் உனக்கு மட்டும் வச்சுக்க. நீங்கள் ஏ நான் மட்டும் கருப்பாகணும், நான் நீங்கள் வெள்ளையாகணுமா?
உனக்கும் தாண்டி பிடிக்கிறேன் நான். அந்த அக்காவை அந்த அக்காவை தேடிட்டு இருக்கேன்.
ஃபோன் பண்ணுங்க அந்த அக்காவுக்கு.
இரு, ஃபோன் பண்ணு.
பாருங்க நிறைய கடை பாருங்க. வரும் இவர் கிரிவலம் போகும்போது வந்து எல்லாம் என்னை இப்படி இப்படி தள்ளிட்டே போனாங்க, அப்படியே தள்ளிட்டு போனாங்க, நடக்கவே முடியல.
அந்த சந்து நம்ம போ.
ஆனால் இங்கே பாருங்க, இங்கேயும் அது மாதிரி தான் இடிச்சுக்கிட்டே போகிறாங்க.
உன் மேல ஆசை.
கடுப்பாக இருக்குதுங்க. சி, எங்கே போனாலும் இடிச்சுக்கிட்டே போகிறாங்க. கருமம் என்ன பொழப்பு. காரு இல்லை, ஒன்றும் இல்லை.
அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஃபோன் பண்ண காரு இல்லை, ஒன்றும் இல்லை.
போனா வேலைக்கு.
ஆட்டோவில் தான் வந்தோம். மறுபடியும் ஓலா ஆட்டோவில் தான் புக் பண்ணி போகணும். பாய்.